இரண்டாம் ஆண்டு கபடி போட்டிக்கு நான்காம் பரிசு நன்கொடை அளித்த நாகராஜ் நினைவு குழு பாலமேடு அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நான்காம் பரிசு அளித்த நாகராஜ் நினைவு குழு அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சவுந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மைதானத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார் பி கிரவுண்ட்ல ஸ்டார்ட் பண்ணிருங்க சார்.
அண்ணன் சவுந்தர் அவர்கள் மைதானத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது பரிசு நான்காயிரத்தி ஒன்று நாகராஜ் நினைவு குழு சார்பாக வழங்கிய சவுந்தர் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. கிரௌண்டு வாங்கினேன், ஸ்டேஜுக்கு வாங்கினேன், கைதட்டுங்க போய். நம்மளுடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய நான்காம் பரிசு அளித்த நாகராஜ் நினைவு குழு அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
B ground toss win by Perumalpatti choice court.
ஏ கிரவுண்டில் கடைசி மூன்றே நிமிடம். பாலமேட்டு அணியினருக்கு தேர்ட் ரைடு.
தலைவர்.
விக்கி நண்பர்கள் பாலமேடு ஒரு வெற்றி புள்ளிகளும் கூமாப்பட்டி புள்ளிக்கான முயற்சி. கூமாப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அண்ணே கணேஷ்புரம் குன்னத்தூர் இருக்கீங்களாண்ணே? அண்ணே அஞ்சே ரைடு தானே உங்களுக்கு? டெம்பிள் டாப் நண்பர்கள் கணேஷ்புரம் செவன் சினை பாய்ஸ் குன்னத்தூர்.
ஏ கிரவுண்டில் கடைசி இரண்டே நிமிடம்.
அண்ணே உங்களுக்கு அஞ்சே ரைடு தானே? அண்ணே இங்க வந்து டைம் கேட்காதீங்க, உங்களுக்கு அஞ்சே ரைடு தான். கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. அண்ணே ரோட்ல நிக்கிற பார்வையாளர் பூரா கீழே இறங்கி வந்து பாருங்கண்ணே. போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்குண்ணே. ரோட்ல நிக்கிற பார்வையாளரா கொஞ்சம் கீழே இறங்கி வந்து பாருங்கண்ணே. ஐயூர் கரூர் அண்ணே பி கோட்டுக்கு வந்துருங்கண்ணே. உங்களுக்கு இது தலைப்புண்ணே.
வளையப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெருமாள்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
கூமாப்பட்டி ஒரு வெற்றி புள்ளியும் பாலமேடு ஒரு வெற்றி புள்ளியும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஆட்டத்தின் கடைசி ஒரே நிமிடம்.
ஆட்டத்திற்கான கடைசி நான்கே நிமிடம் பார் பி கிரவுண்ட்.
அண்ணே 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 ஆர்குமெண்ட் பண்ணாங்க. அண்ணே அபிஷேக் அண்ணே கரெக்டாக தானே வருவாங்க.
அண்ணே கேட்டாடுங்கண்ணே. அண்ணே இரண்டாவது ஆட்டமாக ஏ கோட்டில் Vilampatti V F C junior Sun Brothers Tiruppur. அண்ணே நீங்களும் ரெடியா வந்துடுவாங்கண்ணே. அண்ணே ஒரு மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கப்ப நீங்க வெயிட் போட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷம், இல்லைன்னா அஞ்சு ரைடு.
ரியா போட்டோகிராபி வளையப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள், ஆறு வெற்றி புள்ளிகள். பெருமாள்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
அண்ணே பார்த்துட்டு தானே இருக்காங்க.
அண்ணே அதனைத் தொடர்ந்து பி கிரவுண்ட் சுபாஷ் கபடி குழு ஆசிலாபுரம் ஸ்ரீ விநாயகா பிரதர்ஸ் ஏ சுப்பிரமணியபுரம் சிவகாசி. கொஞ்சம் வேகமா வாங்கனே, மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்க.
கூமாப்பட்டி இரண்டு, பாலமேடு இரண்டு.
ஆட்டத்திற்கான கடைசி மூன்றே நிமிடம் பார் B ground.
இரு அணி Tie break.
ஆட்டத்திற்கான கடைசி இரண்டே நிமிடம் பார் B ground.
First raid Palamedu.
Riya photography
First raid Koomapatti Selva Vinayagar.
Riya photography ஆறு புள்ளிகளும்,
First raid Koomapatti Selva Vinayagar.
Riya photography ஆறு புள்ளிகளும், பெருமாள்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும். Favour of Riya photography.
Second raid Vicky நண்பர்கள்.
Time out for Perumalpatti.
Second raid Vicky நண்பர்கள் பாலமேடு.
அனே பி கிரவுண்ட்ல அடுத்த அடுத்த ரவுண்டு சுபாஷ் கபடி குழு ஆசிலாபுரம் ஸ்ரீ விநாயகா பிரதர்ஸ் ஏ சுப்பிரமணியபுரம் சிவகாசி ரெடியா இருந்துக்கானே.
Second raid Koomapatti.
ஆட்டத்திற்கான கடைசி ஒரே நிமிடம் for B ground.
Koomapatti
For Riya photography.
Koomapatti நாலு வெற்றி புள்ளிகளும் பாலமேடு ஒரு வெற்றி புள்ளி. நடந்து முடிந்த ஆட்டத்தில் கூமாப்பட்டியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.